தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கும் நிலையில அதற்கு முன்பே கூட்டணி மற்றும் தொகுதி உடன்பாட்டை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் முடித்து விட்டதாக கூறப்படுவது பார்த்தீங்கன்னா பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய தளபதி விஜய் தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் 8% அதிகமான வாக்குகள் பெற்ற ஒரு அரசியல் கட்சி தலைவருடன் கூட்டணியை உறுதி செய்துள்ளாராம். இருவருமே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் போன்ல பேசிக்கொண்டதாகவும் விஜயிடம் அந்த அரசியல் கட்சி தலைவரும் கூட்டணி உறுதி என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதாகவுமே கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்பது கூட கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவுமே அதனை நோக்கி அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதுபோல இந்த நேரத்தில் மாநில அந்தஸ்து பெற்ற இன்னும் ஒரு கட்சியையும் வளைத்து போட இருவரும் திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கான காய்கள் நகர்த்தப்பட்டு வருவதாகவும் தெரிகிறது. தற்போது விஜய் மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா விழா எடுக்கும் பணியில பிஸியா இருப்பதால இந்த விழா முடிந்தவுடன் அடுத்த கட்டமாக கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு இப்போதே கூட்டணியை உறுதி செய்து எந்தெந்த தொகுதி யாருக்கு என்பதை உறுதி செய்து பிரச்சாரத்தை தொடங்கவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.